அனைவருக்கும் காலை வணக்கம். செப்டம்பர் பதினாறு திங்கட்கிழமை நோபல் பரிசு பெற்ற ஹங்கேரி ஆராய்ச்சியாளர் ஆல்பர்ட் ஸென்ட் ஜர்ஜி விட்டமின் சியை கண்டுபிடித்தவரும் மருத்துவனுக்கா மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெற்ற ஹங்கேரி ஆராய்ச்சியாளருமான ஆல்பர்ட் ஸென்ட் ஜர்ஜி பிறந்த தினம் இன்று. ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்கிறார். பள்ளி படிப்பை முடித்துவிட்டு தன் மாமாவின் ஆய்வுக்கூடத்தில் பணிபுரிந்தார். முதல் உலகப் போரின் போது இத்தாலி, ரஷ்ய போர்க்களங்களில் பங்கேற்றார். காயம் ஏற்பட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இராணுவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார். புடாபெஸ்டில் மீண்டும் கல்வியை தொடர்ந்தார். ஒரு மருந்தியலாளரிடம் பணிபுரிந்தார், பார்மசிஸ்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு வரை பல அறிவியல் அமைப்புகளில் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழில் ராக்ஃபெல்லர் ஃபெல்லோவாக கேம்பிரிட்ஜில் சேர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை ஆய்வு குழுக்களுடன் பல்வேறு ஆய்வு குழுக்களுடன் இணைந்து பணிபுரிந்தார். தனிப்பட்ட முறையிலும் ஆராய்ச்சி மேற்கொண்டார். மீண்டும் கேம்பிரிட்ஜ் திரும்பினார். செஸ்ட் ஜெஸ்ட் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ வேதியியல், கரிம வேதியியல் துறைத் தலைவராக துறைத் தலைவராகவும் பின்னர் புடாபெஸ்டில் மருத்துவ வேதியியல் துறைத் தலைவராகவும் பணிபுரிந்தார். உயிரணு அறிவியல் பரிமாற்றம், உயிரணு சுவாசம் குறித்து ஆராய்ந்தார். ஆக்சிஜன் ஹைட்ரஜன் சார்புத்தன்மை குறித்து விளக்கினார். இது உயிரினங்களின் உயிரணுக்களில் நிகழும் வளர்ச்சிதை மாற்ற தாக்கங்கள் செயல்முறைகள் பற்றியது என்பது குறிப்பிடத்தக்கது. சிறுநீரக சுரப்பிகளில் இருந்து எல் அஸ்கார்பிக் அமிலம், விட்டமின் சியை பிரித்தெடுத்தார். விட்டமின் சி மற்றும் ஃபியூமாரிக் அமிலத்தின் வினைவேக மாற்றத்துடன் கூடிய வினைகள் குறித்து ஆராய்ச்சி மேற்கொண்டார். செல்கள், விட்டமின் சி, அஸ்கார்பிக் அமிலத்தின் வேதியியல் மாற்றங்கள் குறித்து கண்டுபிடிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெற்றார். சிட்ரிக் அமிலத்தின் சுழற்சி, டிசிஏ சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்க முடியாத ஒரு பாடமாக இருக்கும் பயோகெமிஸ்ட்ரியில். பல கூறுகள் பிரதிபலிப்புகள் குறித்தும் கண்டறிந்தார். சிட்ரிக் அமில அமிலத்தின் சுழற்சி மற்றும் பல கூறுகள், அதோட பல கூறுகள் பிரதிபலிப்புகள் குறித்து கண்டறிந்தார். உயிரியல் ஆக்சிஜனேற்றம் குறித்து தொடர்ச்சியான ஆய்வுகள் மேற்கொண்டார். ஹங்கேரியில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அமெரிக்காவில் குடியேறினார். அங்கே ஹங்கேரியில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளியேறி அமெரிக்காவில் குடியேறுகிறார். மாசாசூசெட்ஸ் உட்ஸ்கோல் என்ற இடத்தில் தசை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இயக்குநராக பதவியேற்றார். தசைகளின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வை தொடங்கினார். இந்த ஆராய்ச்சி முடிவுகள் அடுத்தடுத்து பல ஆராய்ச்சிகளுக்கு வழிவகுத்தன. புற்றுநோய் குறித்து ஆராய்ச்சிகளில் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஆர்வம் ஆர்வம் ஏற்பட்டது. குவாண்டம் இயக்கவியல் கோட்பாடுகள் கோட்பாடுகளை புற்றுநோய் உயிர் உயிர் வேதியியலுக்கான உயிர் வேதியியலுக்கு பயன்படுத்துவது குறித்து ஆராய தொடங்கினார். நிதி பற்றாக்குறை காரணமாக அந்த ஆராய்ச்சியை தொடர முடியவில்லை. பல அறிவியல் சங்கங்களில் உறுப்பினராக இருந்திருக்கிறார். புடாபெஸ்ட் அறிவியல் தேசிய அகாடமியின் துணைத் தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார். கேமரான் பரிசு, லாஸ் கல் விருது உட்பட பல விருதுகள் பரிசுகளை பெற்றிருக்கிறார். பல நூல்களை எழுதியிருக்கிறார். இறுதி வரை மனிதகுல நல்வாழ்வுக்கான ஆராய்ச்சியில் ஈடுபட்ட ஆல்பர்ட் ஸென்ட் ஜர்ஜி தொண்ணூற்றி மூணு வயசு வரை உயிர் வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் மறைந்தார். நோபல் பரிசு பெற்ற ஹங்கேரி ஆராய்ச்சியாளர் ஆல்பர்ட் ஸென்ட் ஜர்ஜி. விட்டமின் சி வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம உடம்புக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. நெல்லிக்காயில் அதிகமாக இருக்கிறது. புளிப்புச்சுவை உட உடைய எல்லா பழங்களிலும் இந்த விட்டமின் சி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விட்டமின் சியை வந்து இவர் தான் கண்டுபிடிச்சிருக்கிறார். நோபல் பரிசு பெற்ற ஹங்கேரி ஆராய்ச்சியாளர் ஆல்பர்ட் ஸென்ட் ஜர்ஜி மருத்துவத்துக்கான நோபல் பரிசை இவர் இதனால் பெற்றிருக்கிறார். இந்த விட்டமின் சி வந்து மருத்துவத்தில் வருது. சிறுநீரக சுரப்பிகளில் இருந்து எல் அஸ்கார்பிக் அமிலம் அல்லது விட்டமின் சியை பிரித்தெடுத்தார். விட்டமின் சி மற்றும் ஃபியூமரிக் அமிலத்தின் வினைவேக மாற்றத்துடன் கூடிய வினைகள் குறித்து ஆராய்ச்சி மேற்கொண்டார். செல்கள், விட்டமின் சி, அஸ்கார்பிக் அமிலத்தின் வேதியியல் மாற்றங்கள் குறித்த கண்டுபிடிப்புகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மருத்துவத்துக்கான நோபல் பரிசு இவர் பெறுகிறார். சிட்ரிக் அமிலத்தோட சுழற்சி இதை பற்றிலாம் பேசுகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ரஷ்ய போர்க்களங்களில் பங்கேற்று காயம் ஏற்பட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இராணுவத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறார். ஹங்கேரியில் உள்ள தலைநகர் புடாபெஸ்டில் பிறந்தவர். முக்கியமான ஒரு ஆளுமை. மருத்துவத்துக்கான நோபல் பரிசு. இன்னைக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு காரணமான ஒரு புளிப்பு சத்து உள்ள ஒரு பொருள் விட்டமின் சி, அதை கண்டுபிடிச்சிருக்கிறார். அதுக்கு மருத்துவத்துக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்கிறார். இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.